ஒரு பாடல். காரைக்கால் அம்மையாரை அறுபத்தி மூன்று நாயன்மார்களே உயர்ந்தவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார் தான். எல்லாரும் நின்றுக்கிட்டே இருப்பாங்க, அந்த அம்மாவுக்கு வரைக்கும் ஆசனம் கொடுத்து அமர வச்சிருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் காரைக்கால் அம்மையாருக்கு ஈக்குவலானவங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, சிவனை நோக்கி வந்து நீங்க அமர்ந்திருக்கிறீங்கனாக்கா அந்த அம்மா எந்த விதமான பூஜையும் பண்ணலைங்க. உங்களை மாரி வீட்டு வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தது. கணவனுக்கு சமைச்சு போட்டது, வீட்டை முழுகிச்சு சமையல் பண்ணி வீட்டு வேலை தான் செஞ்சுட்டு இருந்தது அந்த அம்மா. தவம் பண்ணலை. தவம் பண்ணாத பொழுதே அவங்க வீட்டு வாசப்படியில பிச்சைக்காரன் போய் நிற்கிறார் சிவபெருமான். இப்படி ஒரு சாமி எங்கேயும் பார்த்துட்டு பிச்சைக்கார அவதாரம் எடுத்த சாமி நம்ம சிவபெருமான் தான். வேற எந்த ஏஜினார் எந்த க யாரும் வந்து தன்னுடைய தரத்தை தாழ்த்தலைங்க. தன்னுடைய அடியாருடைய பக்தி தெரியணுன்றதுக்காக வேண்டி தன்னை தாழ்த்தி கொண்ட ஒரு சாமி சிவபெருமான். என்னுடைய பக்தனுடைய புகழ், என் பக்தனுடைய பக்தி வெளியே தெரியணுன்ற தன்னை தாழ்த்தி கொண்ட அறுபத்தி நான்கு நாயன்மார் கதை எடுத்துங்க. இதுல வில்லன் யாருன்னு நினைக்கிறீங்க? அறுபத்தி நாலு நாயன்மார்ல வில்லன் சிவபெருமான் தெரியுங்களா? ஹீரோ யாருங்க? அறுபத்தி நான்கு நாயன்மார் ஹீரோ. ஒவ்வொருத்தருடைய வரலாறு எடுத்துங்க. ஏங்க, ஒரு சாமி இப்போ ஒரே பிள்ளையா இருக்கணும், பிள்ளை கறி கேட்கணும் கேட்டாங்க, அந்த சாமி வில்லன் சொல்லாது, நீ என்ன சொல்லணும்னு அர்த்தம் சொல்லி இருக்க. ஆனால் அது அதோட கதையினுடைய முழுமையான சாநித்தியம் என்னன்னு புரியாது. நாளைக்கு கல்யாணம் உன்னுடைய தலைமுடியை கொடுன்னு கேட்கிறாரு. அப்ப நம்ம சிவபெருமான வில்லனா தான் நினைக்கணும். ஆனா அவர் ஏன் தன்னுடைய தரத்தை தாழ்த்திக்கினாரு? தாழ்த்திக்க முடியுமா? என்னால தாழ்த்தி போனாங்க இன்னைக்கு. சிவபெருமான் ஏன் தான் தன்னுடைய தரத்தை தாழ்த்தினாரு? இப்படிலாம் அடியார் இருக்கிறான், அந்த அடியாரனுடைய புகழ் வெளியே தெரியணும் அப்படின்றதுக்காக தன்னை தாழ்த்தி கொண்டு, தரம் தாழ்த்தி கொண்டு தன்னுடைய அடியாரை உயர்த்த. அதனால ஒரு ஒரு ஆண்டவனை தொழுவதோடு அடியாரையும் தொழணும் அப்படின்னு சொல்லக்கூடியத காரைக்கால் அம்மையார் முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க. அந்த அம்மா எந்த விதமும் செய்யல, வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கு. ரெண்டு பழம் மாம்பழம், அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? மாம்பழம் ரெண்டு பழம் கொடுத்துன்னு இருக்காங்க. ரெண்டு பழம் வந்த உடனே கணவர் நமக்கு ஒன்று கொடுத்துருப்பாரோன்னு அந்த அம்மா தானம் பண்ணிடுது. தான் கூட சாப்பிடல, தானம் பண்ணிடுது. உங்க வீட்டு வாசப்படியில் பிச்சைக்காரன் நிற்கிறான்னு நினைக்காதீங்க, சிவபெருமான் கூட வந்து நிற்கலாம் திருவோட்டோட. இறைவன் எந்த ரூபத்தில் எப்படி வருவான் என்று யாராலும் கணிக்க முடியாது. அந்த அம்மாவனுடைய பக்தியை சோதிக்கணும். அவர் வந்து நிற்கிறாரு, அம்மான்றாரு. அந்த அம்மா பார்க்குது, சமையல் பண்றதுக்கு லேட்டாக போட்டிருக்கு, நம்ம வீட்டுக்காரர் ரெண்டு மாம்பழம் கொடுத்தாரு, ஒன்று அவருக்கு ஒன்று நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன் பங்கை எடுத்து கொடுத்துருது. சிவபெருமான் சோதிக்கிறாரா இல்லையா? அந்த கதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏங்க, அந்த அம்மா என்ன பூஜை பண்ணிச்சு? அவங்க வீட்டுல வந்து நிற்கிறாரு சிவபெருமான், ஒண்ணுமே பூஜையே பண்ணல. அப்ப வீட்டுக்கு உங்களை மாதிரி வீட்டு வேலை தானே செஞ்சுட்டு இருந்தது. வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்குள்ளே வீட்டு வாசப்படியில் வந்து நிற்கிறார். அதனாலதான் தாயுமிழி தந்தையிலி தான் தோன்றியாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அவருடைய வாயாலே அம்மான்னு சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சது.
சிவபெருமானுக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது. தாய்மொழி தந்தையிலி தான் தோன்றி சுயம்பவர். அப்படி சுயம்பா இருக்கிறவரே ஒரு சாதாரண வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்ணை பார்த்து என்னுடைய அம்மா வருதுன்னு சொல்லிட்டேன், என்னுடைய அம்மை வராங்க. அப்ப என்னன்னா, இல்லறப்பணியை ஒழுங்கா செய்துக்கின்னு இருந்தாலே இல்லறமே நல்லறம். இல்லறத்துறவு உயர்ந்ததுங்க. தயவு செய்து நல்லா புரிஞ்சுங்க. நீங்க போய் பெருசா தவம் பண்ணணும் அது பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. உங்க கடமைகளை பிள்ளைகளை படிக்க வச்சு அவர்களுக்காக கடனை உடனப்பட்டு அவர்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து உன்னுடைய ஆத்துக்காரன் எல்லாம் மகிழ்ச்சியா வச்சுக்கின்னு உன்னுடைய தாய் தகப்பனார மாமனார மாமியாரை வச்சுக்கின்னு இப்படி இல்லறத்தை நல்லறமா நடத்திக்கின்னு போனாலும் அது ஒரு துறவுன்னு சொல்லுது. சிறந்த துறவு இல்லறத்துறவு. இல்லறத்துறவுக்கு உதாரணம் தான் நம்முடைய புனிதவதியார். அவங்க பேர் புனிதவதியார், காரைக்கால் அம்மையார் அப்புறம் தான் பேர். அப்படி இல்லற பணியை நீ ஒழுங்கா செய்தா சிவபெருமான் வராருல்ல. உத்தமமான துறவுன்னு ஒன்று இருக்கு. உத்தமமான துறவு, அதமமான துறவு. நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கு உத்தமமான துறவு தான் இருக்கு, மிச்சம் எல்லா துறவும் அதமமான துறவு. உத்தமமான துறவுனாக்கா நீ ஏதோ கலியுகத்தின் சூழ்நிலையில உன் பிள்ளைக்காகவோ உன்னுடைய தகப்பனாருக்கோ உன்னுடைய வறுமை சூழ்நிலைக்காகவோ ஒரு தவறு செய்தா கூட இறைவன் மன்னிச்சு ஏத்துப்பார். இல்லறத்துல அந்த சாய்ஸ் உண்டு. ஆனா துறவரம்னா காவி கட்டிட்டன் கட்டினாக்கா, காவி கட்டிட்டன் கட்டினா மனத்தளவிலும் தீயதை நினைக்க கூடாது. மனத்தளவிலும் தீயதோ ஆசைப்படாத ஒரு சாமியார் இருப்பாருன்னா கையை காட்டலாம். மனத்தளவில் இனோவா கார்ல போவார், பெரிய த பட்ட பட்ட நகையை போட்டுக்கின்னு போவார். அந்த ஆடி கார்ல போறாரு, அதை வாங்கலாம் போல இருக்கும்னு நினைச்சிட்டாருன்னா தவம் போச்சா? எழுபது வயசு நூறு வயசான சாமியார் இருந்தா கூட தவம் போச்சா? அது ஒரு பொண்ணு நல்லா டூ வீலர்ல போகுதுப்பா, நல்லா அழகா இருக்கேன்னு நினைச்சாருன்னா நூறு வயசு தவம் போச்சா பிரம்மச்சரியத்துல? அதனாலதான் சொல்லிட்டாங்க, துறவரம் கலியுகத்திற்கு உகந்தது கிடையாது. ஆனா இல்லறம் மிக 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 உத்தமம்னு சொல்லிட்டான். அப்ப ஒழுங்கா குடும்பத்தை பண்ணாலே தவம் பண்ண புண்ணியம் கிடைச்சி போதா? அப்படி ஒரு தவம் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு எல்லாம் கொடுத்து அந்த அம்மா அருமையான பாட்டுங்க அந்த பாட்டு. இரவாத செத்து போறான் போல வேண்டாம், சும்மா பார்த்தா சிரிக்கிறதுக்கான பின்னாடி போனா அவனுக்கு இப்படிதான் வேணும். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். நடராஜனுக்கும் கீழே அவரு நர்த்தனம் ஆடக்கூடிய கீழே உட்கார முடியுமாங்க யாராவது? நடராஜனுக்கு கீழே யாராவது உட்காந்துட முடியுமா? உலக பிரளயம் அவரு. நர்த்தனம் ஆடும்போது கிட்ட வச்சிருக்கிற ரெண்டு பேர் தான் வச்சிருக்கிறாரு நடராஜர். ஒன்று காரைக்கால் அம்மையார், இன்னொருத்தர் மாணிக்க வாசகர். இவங்க ரெண்டு பேர் தான் அவங்க கீழே அடியின் கீழ் இருக்க வென்றார். கீழே இருந்தா நடனத்தை பார்க்குறாங்க. மிச்செல்லாம் நம்மளாம் அதிர்வுல எங்க இருப்போம்னு தெரியாது. அவருடைய ஆட்டம் பூகம்பத்தை விட பெரிய ஆட்டம். அந்த ஆட்டத்திலையும் அதிர்வில்லாம ரெண்டு பேரை கூடவே வச்சிருக்காருன்னா அந்த ரைட்ஸ் யாருக்கு கொடுத்தாருன்னா ஒண்ணு காரைக்கால் அம்மையாருக்கு, இன்னொருத்தர் மாணிக்க வாசகர்.
அருமையான பாட்டு அந்த பாட்டை காரைக்கால். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உனை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் ஐயா நீ மகிழ்ந்து ஆடும் பொழுது உன் அடியின் கீழ் இருக்க வென்றால். அந்த அம்மா கேட்டு வாங்குச்சு, வேற ஒன்றும் வேண்டியில, எனக்கு ஒரு பிறப்பு இருக்குன்னு நினைச்சிட்டீங்கனாக்கா உன் கீழே இருக்கிற மாதிரி எனக்கு கொடு. அதனால இன்றைக்கும் நீ நடராஜரை கும்பிட்டால் அரூபமாக காரைக்கால் அம்மையாரையும் கும்பிட்ட ஒரு பலன் கிடைக்கும்னாக்கா நடராஜருடைய தோற்றத்துக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு பாருங்க. ஒரு பெண்ணை கூட வச்சிருக்கிறார், இல்லறத்தை நல்லறமாக நடத்திய பெண்ணை கூட வச்சிருக்கிறார். அப்படி ஒரு அற்புதமான காரைக்கால் அம்மையார் திருவாய் மலர்ந்தருளியது.
ஆமாம், அதான் அதான் அதுதான் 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 அதே.
அந்த பாட்டே அன்பும் அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயணம் அது. அன்புன்னு சொல்றதுக்கு காரணம், சிவபெருமானை நீங்க லிங்க லிங்க ரூபமா பாக்குறீங்க, ரிஷபாரூடரா பாக்குறீங்க. அருமையா திருமூலர் மண்டையில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போனார். அன்பும் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர். அறிவு கெட்டவன்ட்டார். அன்பு வேற சிவம் வேற கிடையாது. உன் பிள்ளை மேல அன்பு வை, புருஷன் மேல அன்பு வை, அன்பு வை, அன்பு வச்சுட்டா சிவபெருமானை கும்பிட்ட மாதிரி. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலர். அன்பே சிவம். அதனால அன்பா வாழுங்க தயவு செய்து. அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அன்பு இல்லாத வீட்டுல எல்லாம் ஒரு தமிழ்நாட்டுல எத்தனை சாமி கும்பிட்டு உனக்கு என்னத்தை கொடுத்துருவார். அந்த வகையில அற்புதமான இரவாத அன்பு. அன்பு
இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்ற பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேர் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும். நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன்னடியின் கீழ் இருக்க என்றார். பனிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் பெருமான் அருளி செய்தது. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சீலம்படி வாழ்த்தி வணங்குவோம் வாழ்த்தி வணங்குவோம். முடிச்சுக்கலாமா? சரி, திருப்புகழ்லாம் அப்புறமா.